என்னோடு கூட இருப்பார் இயேசு, என்னோடு கூட இருப்பார், என்னாலும் கூட இருப்பார் இயேசு, எப்போதும் கூட இருப்பார். கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கைவிட மாட்டார் இயேசு, கைவிட மாட்டார். கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கைவிட மாட்டார் இயேசு, கைவிட மாட்டார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே கர்த்தர் கிதியோனுக்கு சொல்வது என்ன? நான் உன்னுடனே இருப்பேன் என்று சொல்லுகிறார். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே The Lord answered, I will be with you. கர்த்தர் கிதியோனை அழைத்த போது இப்படி அவர் சொல்லுகிறார். God calls everybody for his task. அவருடைய பணிக்காக ஒவ்வொருவரையும் அவர் அழைக்கிறார். இங்கே கிதியோனை அழைக்கும் பொழுது நாம் மூன்று காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக ப்ராமிஸ், வாக்குத்தத்தம். நான் உன்னோடே இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். God always keeps his promise. கர்த்தர் வாக்கு கொடுத்தால் அதை அவர் நிறைவேற்றுவார். இரண்டாவதாக, we learn about the presence of God. கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய பிரசன்னம் கிதியோனுக்கு தரப்படுகிறது. God fulfills his redemptive mission by his presence. அவருடைய மீட்பின் பணியை அவருடைய பிரசன்னத்தின் மூலமாக கர்த்தர் ஒவ்வொரு வேளையிலும் நிறைவேற்றுகிறார். மூன்றாவதாக, there is power. வல்லமையை குறித்து இங்கே கற்றுக்கொள்ளுகிறோம். இங்கே God's power is centered on his will and his glory. நீ மீதியானரை முறியடிப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வல்லமை அவருடைய சித்தத்திலும் அவருடைய மகிமையிலும் இருக்கிறது. அதிலே தான் அந்த மையம் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒருவேளை இந்த நாளிலே கர்த்தருடைய வாக்கு உங்களுக்கு வேண்டும் என்றால், அவருடைய பிரசன்னம் வேண்டும் என்றால், அவருடைய வல்லமை வேண்டும் என்றால், கர்த்தருடைய கரத்திலே பரிபூர்ணமாக உங்களை ஒப்புக் கொடுங்கள். டிட்ரிக் பான்ஹாஃபர் என்பவர் 1906ஆம் ஆண்டிலிருந்து 1945ஆம் வருஷம் வரை வாழ்ந்தார். அவர் ஒரு போதகர், ஒரு இறையியலார். கிறிஸ்தவனுடைய பங்கு என்ன என்று அவர் எழுதியிருக்கிறார். He was writing on Christians role. இன்னுமாக அவருடைய புத்தகம் the cost of discipleship, சீசத்துவத்தின் விலைக்கிரயம், இந்த புத்தகம் பேர் பெற்றது. அவர் என்ன சொல்லுகிறார்? We must be ready to allow ourselves to be interrupted by God.
தேவனால் குறுக்கிடப்படுவதை அனுமதிக்க நாம் தயாராக இருக்க வேண்டும். ஒருவேளை உங்கள் வாழ்விலே தேவன் குறுக்கிட அவர் விரும்புகிறார். கிதியோன் வாழ்விலே அவர் குறுக்கிட்டார். குறுக்கிட்டு அவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், அவருடைய பிரசன்னத்தை கொடுக்கிறார், அவருடைய வல்லமையை கொடுக்கிறார். நீங்களும் அதை பெற்றுக்கொள்ள தேவ சமூகத்திலே அர்ப்பணியுங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, கிதியோனுடைய வாழ்விலே நீர் கொடுப்பது வாக்குத்தத்தம், நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிரசன்னம், நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை, உம்முடைய சித்தத்திலே இன்னுமாக உம்முடைய மகிமையிலே எங்களை நிறுத்திக் கொள்கிறது. நாங்கள் எங்களுடைய வாழ்வை தேவன் குறுக்கிட ஒப்பு கொடுக்கும் பொழுது நீர் பெரிய காரியங்களை செய்கிறீர், எங்களை எடுத்து பயன்படுத்துகிறீர். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.